இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், ஒருத்தருக்கு தொடர்ச்சியாக கடன் இருக்குது. கடன் அடைக்கிறாரு, மறுபடியும் கடன் ஆகிறாரு, மறுபடியும் கஷ்டப்பட்டு 4 வருஷம் பொறுத்து கடன் அடைக்கிறாரு, மறுபடியும் கடன் ஆயிடுறாரு. தொடர்ந்து கடன் வந்து கொண்டே இருக்கிறது, பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. என்ன காரணமாக இருக்கும்? இவர்களுடைய பூர்வீகத்திலே ஒரு இடம் இருக்கும், அந்த இடம் தவறான வாஸ்துல இருக்கும். இவர் சென்னையில் ஒரு இடத்துல இருப்பார், இருக்கிற இடம் சரி நினச்சிட்டு வாழ்ந்துட்டு வருவார். காலம் ஃபுல்லாக கடனில் மாட்டி சிக்கி தவிச்சு சின்ன பணம் ஆயிடுவார். சில விஷயங்கள் கசக்கும், ஆனால் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இங்கே ஜெயிச்சவங்களுடைய ஒவ்வொரு லைஃப்பும் படித்து பாருங்கள், அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, எவ்வளோ தூரம் அவங்க எவ்வளோ விஷயத்தை அவங்க கடந்து வந்திருக்காங்கன்னு. அதனால் பூர்வீகம் தரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் கண்டிப்பாக யாருமே யோசிக்காத ஒரு விஷயம். என்ன பண்ணுவோம், பூர்வீகத்தை பற்றி யோசிக்க மாட்டோம். நம்ம வீடு இருக்கிறோம், வீடு நல்லா இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஜாதகத்தில் டைம் நல்லா இருக்குது, ஆனால் ஏன் பிரச்சனையாக இருக்குது, அப்போ ஜாதகம் போய் ஜோதிடம் போயிடணும் கிடையாது. பூர்வீகம் பிரச்சனையாக இருக்கும், தொடர்ந்து பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா எங்கேருந்து நீங்கள் பிறக்கிறீர்களோ, எங்கே உதயமாகிறீர்களோ, எங்கே உங்கள் தலைமுறை வாழ்ந்ததோ அங்கிருந்தே உங்கள் வாழ்க்கை கணக்கெடுக்கப்படுகிறது, அங்கிருந்தே தொடங்குகிறது. பாருங்க, கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக கடன் தீரும். ஷோரை அடித்து ஷோரிட்டி என்னால் சொல்ல முடியும். ஏன்னா ராசிநாதனுக்கு 6ஆம் இடத்தையும் லக்னநாதனுக்கு 6ஆம் இடத்தையும் கோச்சார குரு பார்க்குறார், அடிச்சு நவுத்திடுவார், கடன் இல்லாத ஆக்கிடுவார். கன்னி ராசி கன்னி லக்னம் யார் கடனில் மாட்டினாலும் இந்த வருஷம் கிளியரு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PMKSAMBATHSUBRAMANI. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், ஒருத்தருக்கு தொடர்ச்சியாக கடன் இருக்குது. கடன் அடைக்கிறாரு, மறுபடியும் கடன் ஆகிறாரு, மறுபடியும் கஷ்டப்பட்டு 4 வருஷம் பொறுத்து கடன் அடைக்கிறாரு, மறுபடியும் கடன் ஆயிடுறாரு. தொடர்ந்து கடன் வந்து கொண்டே இருக்கிறது, பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. என்ன காரணமாக இருக்கும்? இவர்களுடைய பூர்வீகத்திலே ஒரு இடம் இருக்கும், அந்த இடம் தவறான வாஸ்துல இருக்கும். இவர் சென்னையில் ஒரு இடத்துல இருப்பார், இருக்கிற இடம் சரி நினச்சிட்டு வாழ்ந்துட்டு வருவார். காலம் ஃபுல்லாக கடனில் மாட்டி சிக்கி தவிச்சு சின்ன பணம் ஆயிடுவார். பூர்வீகம் என்பது மிக மிக அவசியம். இப்போ வெளிநாட்டிலே உங்கள் பையன் வேலை செய்யட்டும், அப்பா அம்மா நீங்கள் சென்னையில் இருக்கீங்களா, தமிழ்நாட்டில் இருக்கீங்களா, உங்களுடைய வீடு வாஸ்து அமைப்புப்படி தான் உங்களுடைய பையனுடைய வாழ்வாதாரமும் வாழ்க்கையும் நிர்ணயிக்கப்படுகிறது. இது எப்படி சார் சாத்தியம் அப்படின்னு ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா எப்படி சார் வண்டி ஓடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் தாண்டி இருக்கிற கூடிய ஒரு பையன் கடல் தாண்டிட்டான்றதுனால அவன் நம்ம பையன் இல்லைன்னு ஆயிடுமா? சொல்லுங்கள். கடலை தாண்டிட்டான்றதுக்காக நம்ம பையன் இல்லைன்னு ஆயிடுமா? கிடையாது. கடலே தாண்டினாலும் நம்ம பையன் அப்படி தானே அர்த்தம். உங்கள் பேரை தானே அவன் இன்ஷியலாக போடணும். அப்பா அம்மா நீங்கள் தானே, அப்போ நீங்கள் தானே வேறு. வேரை வைத்து தானே மரம் செழிப்பாக இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். வேர் செத்து போச்சுன்னா மரம் பட்டு போயிடாதா? இதுதான் முக்கியமாக பார்க்கணும். பூர்வீகம் தான் முதல்ல முக்கியம். தொடர்ந்து கடன் ஆகுறீங்க, தொடர்ந்து டவுன் ஆகுறீங்க, ஒன்று தெய்வ குற்றங்கள் எதனா இருக்கா, பிரேத சாபங்கள் எதனா இருக்கா அப்படின்னா பார்க்குறதெல்லாம் ஒரு சைடு வச்சிடலாம், அதெல்லாம் பார்க்கலாம், வேணாம் சொல்ல. முதல்ல வாஸ்துபடி பூர்வீக சொத்து தவறாக இருக்கா அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுதான் முக்கியம். சார், இந்த பூர்வீக சொத்து உண்மையிலே எனக்கு பிரச்சனையாக இருக்குதா இல்லையான்னு எப்படி சார் நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஈஸியாக உங்கள் ஜாதகத்தில் கூட அதை தெரிஞ்சுக்கலாம். ஜாதகத்திலே தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் என்ற ஒரு கிரகத்துக்கு திரிகோணத்தில் மாந்தி இருந்தாலோ, சுக்கிரன் என்ற ஒரு வீட்டுக்கு திரிகோணத்தில் மாந்தி இருந்தாலோ, செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருந்து அந்த செவ்வாய் சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் மாந்தி இருந்தாலோ பூர்வீகத்திலே பிரச்சனை உண்டு. பூர்வீக சொத்துல பிரச்சனை உண்டு. என்ன பண்ணலாம்? ஒன்றும் பண்ண முடியாது. வித்துட்டு வெளியே வந்து வரணும். பூர்வீகத்துட்டு வெளியே வந்துட்டா போதாது, வித்துட்டு வெளியே வரணும். பூர்வீகத்தை சரி செய்தால் மட்டுமே ஒருவன் வெற்றி அடைகிறான் என்பது உண்மை. பூர்வீகம்தான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்கிறது. நீங்க என்ன ஆக போறீங்க அப்படின்ட்டு அதுதான் முடிவு செய்கிறது. எனக்கு தெரிஞ்சு பூர்வீகத்தை விட்டு வெளியூர் போய் ஜெயிச்சவங்க எவ்வளோ பேர், தோத்தவங்க எவ்வளோ பேர், ரெண்டுமே லிஸ்ட் இருக்கு. ஜெயிச்சவங்கன்னா பூர்வீகத்தை விட்டு போவாங்க, சொத்தெல்லாம் வித்துட்டு போயிடுவாங்க. தோத்தவங்க என்ன பண்ணுவாங்க, பூர்வீகத்தில் இடம் அப்படியே வச்சுட்டு இன்னொரு ஊரில் போய் குடியேறி அங்கே வாழ்வாங்க, டோட்டலாக தோத்துருவாங்க. பிழைப்புக்காக சென்னைக்கு வந்து கோடீஸ்வரர் ஆனவங்க எவ்வளோ பேர், பிழைப்புக்காக சென்னைக்கு வந்து கடன் ஆளாகி ஊரில் இருக்கிற இடத்தையும் விற்று ஒன்றுமே இல்லாத ஜீரோ ஆனவங்களும் எத்தனையோ பேர். அப்போ இதெல்லாம் எதை குறிக்கிறது? செவ்வாய்க்கு திரிகோணத்திலே மாந்தி குறிக்கிறது, சுக்கிரனுக்கு திரிகோணத்திலே மாந்தி குறிக்கிறது. செவ்வாய் சுக்கிரனுக்கு திரிகோணத்திலே மாந்தி இருப்பது பூர்வீக சொத்திலே பிரச்சனையை தருகிறது என்பது உண்மை, அசைக்க முடியாத உண்மை அது. இதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அப்போ அந்த பூர்வீக இடத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு பூர்வீகம் செட் ஆகலை அப்படின்னும் போது உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் மாந்தி இருக்கும்போது, செவ்வாய்க்கு திரிகோணத்தில் மாந்தி இருக்கும்போது அந்த பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்தை நீங்கள் வெளியே வந்தால் தான் ஜெயிக்க முடியும் என்பது உண்மை. பூர்வீக சொத்தை வேணான்னா வித்துருங்க. எப்பொழுதுமே பழைய பொருளை சேர்த்து வைப்பவர்கள் தோத்து விடுகிறார்கள். சின்ன ஒரு ஃபால்ட்டுனா கூட தூக்கி போட்டு புது பொருள் வாங்குறவங்க ஜெயிக்கிறாங்க. நிறைய பேரை நான் பார்த்துருப்பேன். முடிவு எடுத்துட்டோம் வெற்றி அடையணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். இராணுவத்துக்கு போகிறோம் அப்படின்னா போருக்கு தயாராக இருக்கணும். உயிரே போனாலும் பரவாயில்லன்னு ஒரு மனநிலை இருக்கிறவங்க தான் இராணுவம் செட் ஆகும். அப்போ வெற்றி அடையணும்னு ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம்னா எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். இல்லை இல்லை நான் எல்லாத்துக்கெல்லாம் தயாராக இருக்க மாட்டேன், ஆனால் வெற்றி அடையணும். இந்த நோவாமல் நோன்பு கும்பிடுவது என்பது கண்டிப்பாக வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில் வெற்றி கொடுக்காது. கொஞ்சம் உடம்பு நொந்து தான் ஆகணும். சில விஷயங்கள் கசக்கும், ஆனால் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இங்கே ஜெயிச்சவங்களுடைய ஒவ்வொரு லைஃப்பும் படித்து பாருங்கள். அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, எவ்வளோ தூரம் அவங்க எவ்வளோ விஷயத்தை அவங்க கடந்து வந்திருக்காங்கன்னு. அதனால் பூர்வீகம் தரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் கண்டிப்பாக யாருமே யோசிக்காத ஒரு விஷயம். என்ன பண்ணுவோம், பூர்வீகத்தை பற்றி யோசிக்க மாட்டோம். நம்ம வீடு இருக்கிறோம், வீடு நல்லா இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஜாதகத்தில் டைம் நல்லா இருக்குது, ஆனால் ஏன் பிரச்சனையாக இருக்குது, அப்போ ஜாதகம் போய் ஜோதிடம் போயிடணும். கிடையாது. பூர்வீகம் பிரச்சனையாக இருக்கும், தொடர்ந்து பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா எங்கேருந்து நீங்கள் பிறக்கிறீர்களோ, எங்கே உதயமாகிறீர்களோ, எங்கே உங்கள் தலைமுறை வாழ்ந்ததோ அங்கிருந்தே உங்கள் வாழ்க்கை கணக்கெடுக்கப்படுகிறது, அங்கிருந்தே தொடங்குகிறது. அங்கிருந்தே தொடங்கக்கூடிய ஒரு விஷயம்தான் லைஃப் லாங் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அனுபவிக்கிறீங்க. அதனால் பூர்வீக இடத்தை அனைவருமே செக் பண்ணணும். பூர்வீக இடத்தை வைத்து தான் அனைத்து விஷயமே தீர்மானிக்கப்படுகிறது, நிர்ணயிக்கப்படுகிறது. பூர்வீகத்திலே வடமேற்கில் தவறு இருப்பவர்கள் காலம் ஃபுல்லாக கடன்காரன். வடமேற்கு தான் கடன், கடன், கடன் என்றால் வடமேற்கு. கிழக்கு என்றாலும் கடன் தான், வடமேற்கு என்றாலும் கடன் தான். வடமேற்குனா கடனால் தற்கொலை செய்து கொள்வது, கடனால் பைத்தியமாக போவது, கடனால் சாமியாராக போவது. கிழக்கால் கடன் ஏற்பட்டால் கிழக்கால் ஏற்பட்டால் அசிங்கம், அவமானம், கௌரவம் அனைத்தும் இழக்கப்படும். கிழக்கால் கடன் ஏற்பட்டால். வடமேற்கால் ஏற்பட்டால் மனசு பாதிக்கும். கிழக்கால் ஏற்பட்டால் உயிரும் பாதிக்கும், கௌரவமும் பாதிக்கும், அவமானமும் வந்து சேரும். இந்த சொசைட்டி உங்களை வந்து ஹை ரேஞ்சில் பார்த்தவங்கள டவுனில் பார்க்க ஆரம்பிக்கும். அதனால் அதில் முதல் முக்கியத்துவம் வடமேற்கு கொடுப்போம். அதனால் தயவு செய்து கடன் பிரச்சனை அதிகமாக இருப்பவர்கள் உங்களுடைய பூர்வீகத்தை செக் பண்ணி பாருங்கள். சார் எனக்கு பூர்வீகத்தில் இடமே இல்லை சார், நான் இருக்கிறதே ஒரு வாடகை வீடு தான், எனக்கு எங்கே பூர்வீகத்தில் சொத்துக்குதுன்னு சில பேர் கேட்பீங்க இல்லையா? உங்களுடைய வீடு எல்லாம் வடமேற்கு பிரச்சனை உண்டு. கண்டிப்பாக கிழக்கு அவசியம் கவனிக்க வேண்டிய பகுதி கிழக்கு பகுதி, இரண்டாவது வடமேற்கு. இது இரண்டும் சரியாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய கடன் தீர்க்கப்படும். ரெண்டாவது, உங்களுடைய ஜாதகத்தில் ஆறிலே சனி இல்லை ஆறாம் இடத்தை சனி பார்த்தால், நல்லா கேட்டுங்க, ஆறாம் இடத்தை சனி தன் 3 7 10 பார்வையால் பார்த்தால் காலம் ஃபுல்லாக கடன் உண்டு. இல்லைன்னா அதே மாதிரி ரிஷப லக்னம் மிதுன லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாகிய சனி, அஷ்டமாதிபதியாகிய சனி மூன்றாம் பார்வையா ஏழாம் பார்வையா பத்தாம் பார்வையா லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை பார்த்தா மிகப்பெரிய கடனில் போய் மாட்டுவீங்க. அதை கோச்சார குரு எப்பொழுதெல்லாம் ஆறாம் இடத்தை பார்க்குறாரோ அப்போல்லாம் கடன் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால் கோச்சார குரு ஆறாம் இடத்தை, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து கோச்சாரத்தில் குரு மிதுனத்துலேருந்து துலாத்தை பார்க்குறாரு, ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வையாக தனுசை, ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்க்குறாரு. பாருங்க, கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக கடன் தீரும். ஷோரை அடித்து ஷோரிட்டி என்னால் சொல்ல முடியும். ஏன்னா ராசிநாதனுக்கு ஆறாம் இடத்தையும் லக்னநாதனுக்கு ஆறாம் இடத்தையும் கோச்சார குரு பார்க்குறாரு, அடிச்சு நவுத்துவார், கடன் இல்லாத ஆக்கிடுவார். கன்னி ராசி கன்னி லக்னம் யார் கடனில் மாட்டினாலும் இந்த வருஷம் கிளியரு. ரெண்டாவது ரிஷபராசி ரிஷப லக்னம் யார் கடனில் இருந்தாலும் கிளியர். ஏன் கோச்சார குரு துலாத்தை பார்க்குறாரு, தன் ஐந்தாம் பார்வையோ லக்னத்துக்கு ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார்.
புரியுதுங்களா? கடகராசி கடக லக்னம் நிச்சயமாக சொல்கிறேன். கடகராசி கடக லக்னக்காரங்க யாராக இருந்தாலும் கடன் கிளியர். கடகராசி கடக லக்னம், ரிஷபராசி ரிஷப லக்னம், கன்னிராசி கன்னி லக்னம், இவங்களுக்கு தான் கடன் பிரச்சனை கடந்த 2-3 ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கும். அவர்கள் எல்லாருமே இப்போ கிளியர் ஆக போகுது. எப்படி மீனராசி ராகுவின் பிடியிலிருந்து தப்பித்து இப்போ அடுத்த வாழ்க்கைக்கு நோக்கி பயணிக்கிறீங்களோ, மீனராசிக்காரங்களும் நல்ல நேரம் பிறந்துச்சு, எல்லாம் ஜாலியாக இருங்க. பக்கத்தில் எதனா கடையில் எதனா வெட்டி கிட்டி இருந்ததுன்னா 1000 வாங்கி வாழ வச்சு வெட்டிங்க. உண்மையாக தான் சொல்கிறேன், தப்பிச்சிட்டிங்க, உயிர் தப்பிச்சிட்டிங்கன்னு சொல்லுவேன் நான். மீனராசியெல்லாம் யமனே பார்த்துட்டோம், இதுக்கப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி தான் மீனராசிக்காரங்க. இப்போ அந்த நிலையை அனுபவிப்பது கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க பயப்படாதீங்க, நிச்சயமாக இறைவன் உங்களை காப்பாற்றுவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. கும்பராசிக்காரங்களுக்கு தேவையில்லாத வீண் பழி, அவமானங்கள், அசிங்கங்கள்லாம் வந்து சேரக்கூடிய நேரம், கொஞ்சம் உஷாராக இருங்க. கும்பராசிக்காரங்க இளம் வயது வாலிபர்கள் யாருன்னா வீட்டில் இருந்தாங்கன்னா புது வண்டி பைக்லாம் வாங்கி தராதிங்க. கேடிஎம் வாங்கி தரேன், டியூக் வாங்கி தரேன்லாம் சொல்லாதீங்க. R15லாம் பெற்றோர்கள் கும்பராசி பசங்களுக்கு பைக்லாம் வாங்கி தராதுங்க. லாங் ட்ராவல் காரில் அனுப்பாதீங்க. அதேமாரி கன்னிராசி, ரிஷபராசி, கடகராசி, கன்னி லக்னம், ரிஷப லக்னம், கடக லக்னத்தில் கடன் தீரப்போது. பூர்வீக சொத்தை கிளியர் பண்ணுங்கள். இருக்கிற வீட்டை செக் பண்ணுங்கள். வடமேற்கு கிழக்கு சரியாக இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வீங்க. நம்மளுடைய வாஸ்து வகுப்பில் இதை விட இன்னும் பயங்கரமான டெப்த்தான விஷயத்தெல்லாம் சொல்லித்தர போகிறோம். வாஸ்து வகுப்பு வரவங்களுக்கு கண்டிப்பாக PMK வாஸ்து அகாடமியில் பயிலக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு நிச்சயமாக இந்த புரிதல்லாம் கூடிய சீக்கிரம் நீங்களே இன்னும் நிறைய விஷயத்தை கற்றுக்கிற மாதிரி நான் சில விஷயத்தை உருவாக்க போகிறேன். ஸோ அதனால் நிச்சயமாக இந்த கடன் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு என்ன என்பதை ஒரு காலகட்டத்தில் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. பூர்வீகம்தான் இதற்கு காரணம் என்பதை. அதனால் பூர்வீகத்தை சரி செய்து வாழ்க்கையை நல்லா வாழணும்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் PMKSAMBATHSUBRAMANI. நன்றி, வணக்கம்.